Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மீன ராசிக்காரர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய இரண்டு ராசிக்காரர்களை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதே போல மீன ராசிக்காரர்களுக்கு திருமண பொருத்தத்தில் பொருந்தாத நான்கு ராசிக்காரர்களை பற்றியும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். மீனம் பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் பனிரெண்டாவது ராசியாக வரும் இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான் ஆவார். மீனராசிக்குள் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள் வரும். மீனம் பாருங்க, ஒரு நீர் ராசி, உபயராசி, ஒரு பெண் ராசி, இரட்டைப்படை ராசி. பொதுவாக மீன ராசிக்காரர்கள் உண்மையானவர்கள், செல்வந்தர்கள், தர்ம குணமுடையவர்கள், ஒற்றுமையை விரும்பக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சுத்தம், சுகாதாரம் இவற்றை பேணி காக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். பழைய பாரம்பரிய முறைகளை பின்பற்றக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல மதப்பற்று உடையவர்கள் மீன ராசிக்காரர்கள். நீதி நேர்மைக்கு கட்டுப்படக்கூடியவர்கள், ஆச்சாரம் அனுஷ்டானம் இவற்றை அனுஷ்டிக்கக்கூடியவர்கள், அன்புக்கு அடிபணியக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். வருங்காலம் அறிந்தவர்கள், பயணம் செய்வதில் விருப்பமுடையவர்கள் மீன ராசிக்காரர்கள். அதே போல அதிக கற்பனை சக்தி உடையவர்களும் மீன ராசிக்காரர்கள். ஒரு காரியத்தில் இறங்கணும்னா பல முறை யோசித்து இறங்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். முக்கியமாக வெளிநாடு யோகம் உடையவர்கள் மீன ராசிக்காரர்கள். அதே அதே போல மீன ராசிக்காரர்களுக்கு கலைத்தொழில் பாருங்க சிறப்பு தரும். மேலும் மீன ராசிக்காரர்களுக்கு பாருங்க என்னென்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராசிக்காரர் ஒரு லக்னக்காரர்கள் என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்தில் என்ன கிரகம் இருக்குது, லக்னாதிபதி எந்த கிரகத்தோட சம்மந்தப்பட்டிருக்கிறார், லக்னத்தை எந்த கிரகம் பார்க்குது, ராசி கூட எந்த கிரகம் இருக்குது, ராசியை எந்த கிரகம் பார்க்குது, பத்தாம் அதிபதி எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறார், ஆறாம் இடம் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறது, இதை வைத்து தான் பாருங்க ஒருவருடைய தொழிலை நாம சொல்ல முடியும். பொதுவாக மீன ராசிக்காரர்கள் பாருங்க நீர் ராசிங்கிறதுனால நீர் தாண்டி போய் சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதாவது வெளிநாடு யோகம் அதிக உடையவர்கள் பாருங்க மீன ராசிக்காரர்கள். வாசனை திரவியங்கள் ஏன் அப்படின்னா மீன ராசிக்குள்ளே தான் சுக்கிரன் உச்சம். சுக்கிரன் வாசனை திரவியத்தை சொல்லக்கூடிய ஒரு கிரகங்கிறதுனால வாசனை திரவியங்கள் இவர்களுக்கு சிறப்பு தரும். வாகன தொழில் இவர்களுக்கு சிறப்பு தரும். அதே போல் கலைக்கு காரகன் சுக்கிரன் வந்து ராசிக்குள்ள உச்சங்கிறதுனால கலைத்தொழிலில் அதிக ஈடுபாடு உடையவர்கள் பாருங்க மீன ராசிக்காரர்கள். அதே போல் ஓட்டல் சார்ந்த தொழில் இவர்களுக்கு சிறப்பு தரும். நீர் சார்ந்த தொழில் பாருங்க மீன ராசிக்காரர்களுக்கு யோகம் தரும். அதே போல எட்டாம் அதிபதி சுக்கிரன் ராசிக்குள்ள உச்சங்கிறதுனால மருத்துவ தொழிலும் இவர்களுக்கு சிறப்பு தரும். இந்த ஆடம்பர தொழில் இவர்களுக்கு சிறப்பு தரும். புகைப்படம் சார்ந்த தொழில் இதெல்லாம் பாருங்க மீனராசிக்காரர்களுக்கு ஒத்து வரும். சரி, மீனராசிக்காரர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய இரண்டு ராசிக்காரர்களை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ஒரு ராசிக்கு ஆறாவது ராசி எட்டாவது ராசி என்றைக்குமே ஒத்து வராது.
ஏன் அப்படின்னா ஆறாம் இடம் எட்டாம் இடம் பாருங்க லக்னம் ராசிக்கு மறைவு ஸ்தானங்கள். அதே போல் ஆறாம் இட ஆதிபத்தியங்கள் எட்டாம் இட ஆதிபத்தியங்கள் கொடுமையானவை. இப்போ ஆறாம் இட ஆதிபத்தியத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஆறாம் இடங்கிறது கடன், நோய், வழக்கு, எதிரிகள், எதிர்ப்பு, தவறான திட்டம், தவறான முடிவு, அதே போல் சிறைச்சாலை, இதை பற்றிலாம் சொல்லக்கூடியது ஆறாம் இடம். அதனால தான் ஆறாவது ராசி ஒரு ராசிக்கு என்றைக்குமே ஆகாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் எட்டாம் இட ஆதிபத்தியத்தை எடுத்துக்கிட்டோம்னா தீராத நோய், தீராத விவகாரம், தீராத சிக்கல், அதே போல் தற்கொலை, கொலை, விபத்து, கண்டம், காயம், விஷம், இதை பற்றி சொல்லக்கூடியது பாருங்க எட்டாம் இடம். அதனால தான் ஒரு ராசிக்கு எட்டாவது ராசி ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மீன ராசிக்காரர்களுக்கு பாருங்க ஆறாவது ராசி சிம்ம ராசி, எட்டாவது ராசி துலா ராசி. மீன ராசிக்காரர்கள் இந்த ஆறாவது ராசி பாருங்க சிம்ம ராசிக்காரர்கள் விஷயத்திலையும் எட்டாவது ராசியான துலா ராசிக்காரர்கள் விஷயத்திலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இவர்களால தான் ஒரு துரோகம், ஒரு கஷ்டம், வாழ்க்கையில் ஒரு சரிவுங்கிறது இருக்கும். அப்போ மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஒரு நண்பரை ஏற்றுக்கொண்டாலும் அல்லது ஒரு தொழில் பார்ட்னராக ஏற்றுக்கொண்டாலும் பாருங்க சிம்ம ராசிக்காரர்களை தவிர்ப்பது நல்லது, துலா ராசிக்காரர்களை தவிர்ப்பது நல்லது மீன ராசிக்காரர்கள். அப்ப மீன ராசிக்காரர்களுக்கு எந்த வகையிலுமே ஒத்து போக மாட்டார்கள். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் வந்து சிம்ம ராசியை தான் திருமணம் செஞ்சிருக்கேன், வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னா, இப்ப மீனராசிக்கு ஆறாம் இடத்துல பிறப்பு காலத்துல உங்களுக்கு குருவோ சுக்கிரனோ இருந்தால் நீங்கள் சிம்ம ராசிக்காரர்களை திருமணம் செய்யலாம். அதனால வாழ்க்கையில ஒரு பாதிப்புங்கிறது இருக்காது. அதே போல எட்டாவது ராசியை நீங்க திருமணம் செஞ்சிருக்கீங்க, துலா ராசியை தான் திருமணம் செஞ்சிருக்கீங்க அப்படின்னா மீனராசிக்காரர்கள் மீனராசிக்கு எட்டாம் இடத்துல குருவோ சுக்கிரனோ இருக்கணும். அந்த குருவோ சுக்கிரனோ அமர்ந்த வீடு உங்களுக்கு ராசியா வந்துட்டா, உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு ராசியா வந்துட்டா அவர்களை திருமணம் செய்வதனால எந்த பாதிப்பும் இருக்காது. பொதுவா இப்ப மீனராசிக்காரர்கள் ஆறாவது ராசி எட்டாவது ராசியை தவிர்ப்பது வாழ்க்கையில சிறப்பு தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல திருமண பொருத்தத்துல மீனராசிக்காரர்களுக்கு முக்கியமா ஒரு நான்கு ராசிக்காரர்கள் என்னைக்குமே ஒத்து வர மாட்டார்கள். அந்த நான்கு ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா ஒரு ராசிக்கு மூன்றாவது ராசி, ஆறாவது ராசி, எட்டாவது ராசி, பதினோராவது ராசி ஒத்து வராதுங்க திருமண பொருத்தத்துக்கு. முக்கியமா வாழ்க்கையில பல போராட்டம், வாழ்க்கையில பல கஷ்டங்கள், கணவன் மனைவிக்குள்ள இடைவிடாத பிரச்சனை, இந்த டைவேஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை, கணவன் மனைவிக்குள்ள ஒத்து போகாத சூழ்நிலை, இதுக்கெல்லாம் காரணமே பாருங்க மூணாவது ராசி, பதினோராவது ராசி, எட்டாவது ராசி, ஆறாவது ராசி தான் காரணம். அப்ப பொதுவா வந்து இந்த மூன்றாவது ராசிக்காரர்களை என்னைக்கும் தவிர்ப்பது நல்லது. அப்ப மீன ராசிக்காரர்கள் மூன்றாவது ராசியான இந்த ரிஷபராசிக்காரர்களை தவிர்ப்பது நல்லது. ரிஷபராசியை நீங்க திருமணம் செய்யணும் அப்படின்னா மீனராசிக்காரர்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்துல, அதாவது ரிஷபத்துல குருவ சுக்கிரனும் இருக்கணும். அப்பதான் அந்த ராசிக்காரர்களால் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். நீங்க பதினோராவது ராசியான பாருங்க மகர ராசியை திருமணம் செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு மகரத்துல பிறப்பு காலத்துல குருவ சுக்கிரனும் இருக்கணும். அது போன்ற சுபக்கிரகங்கள் இருக்கின்ற பட்சத்துல அந்த ராசிக்காரர்களை நீங்க திருமணம் செய்வதனால உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது.
அதே போல் ஆறாவது ராசி எட்டாவது ராசியும் அப்படித்தான். அப்போ மீன ராசிக்காரர்களுக்கு திருமண பந்தத்தில் ரிஷபராசி, சிம்மராசி, துலா ராசி, மகர ராசிக்காரர்களை தவிர்ப்பது எல்லா வகையிலுமே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஒரு ராசிக்கு எப்படி இன்னொரு ராசி வந்து ஆகாதோ அதே போல் ஒரு நட்சத்திரத்துக்கு இன்னொரு நட்சத்திரம் பாருங்க கடுமையான கெடுபலன்களை கொடுக்கும். இப்போ மீன ராசிக்குள்ள என்னென்ன நட்சத்திரம் இருக்குது? பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் மீன ராசிக்குள்ள வரும். அப்போ இப்போ மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ஒரு பெண் பிறந்திருந்தால் அவர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், புனர்பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை சேர்க்கக்கூடாது. அதே போல் உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் ஒரு பெண் பிறந்திருந்தால் அவர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், பூச நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் மூணு நாலு பாதம், விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை சேர்க்கக்கூடாது. அதே போல ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில ஒரு பெண் பிறந்திருந்தால் அவர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம், மகம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை சேர்க்கக்கூடாது. அதே போல பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீன ராசியில ஒரு ஆண் பிறந்திருந்தால் அவர்களுக்கு பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், புனர்பூச நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், விசாக நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை சேர்க்கக்கூடாது. அதே போல உத்திரட்டாதி மீன ராசியில ஒரு ஆண் பிறந்திருக்கிறார்னு வச்சிங்க, அவர்களுக்கு பூரம் நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை சேர்க்கக்கூடாது. அதே போல ரேவதி நட்சத்திரத்தில் மீன ராசியில ஒரு ஆண் பிறந்திருந்தால் அவர்களுக்கு கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ஆயிலி நட்சத்திரம், உத்தரம் ஒன்றாம் பாதம், சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதம், கேட்டை நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை சேர்க்கக்கூடாது. அப்போ மொத்தத்தில் மீனராசிக்காரர்களுக்கு திருமண பந்தத்தில் பாருங்க, ரிஷபராசி, சிம்மராசி, துளாராசி, மகர ராசிக்காரர்களை தவிர்ப்பது எல்லா வகையிலுமே சிறப்பு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ண. நன்றி, வணக்கம்.